PASUMAI AGRI LAND PROMOTERS கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற நிலம் திருச்சி மாவட்டம் முசிறியில் உள்ளது. இந்த நிலம் பார்த்திங்கன்னா மொத்தம் 50 ஏக்கர் உள்ளது. மண் பார்த்திங்கன்னா கருமண் கலந்த வண்டல் மண் நிலம்தான். நிலம் பார்த்திங்கன்னா தார் ரோட் ஃபேஸிலேயே அமைந்துள்ளது. மெயின் தார் ரோட் ஃபேஸில் அமைந்துள்ளது. 600 அடி ரோடு ஃபேஸ் உள்ளது. இந்த நிலத்தில் பார்த்திங்கன்னா கிணறு ஃப்ரீ, இபி சர்வீஸ் எதுவும் கிடையாது. நிலம் மட்டும்தான். இந்த நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 12 லட்சம் சொல்கிறாங்க. நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை சற்று குறைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழ் இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.